வாய்ப்பு இல்லாமல் ஒரு கூட்டம் எப்படி வரும், நாம் என்ன செய்வோம் கேள்வி கேட்போம். ஆனால் இன்னைக்கு பள்ளிவாசலே ஒன்றி வருகிற அளவுக்கு பெண்களுடைய கூட்டமும் ஆண்களுடைய கூட்டமும் சிறுவர்களும் இளைஞர்களும் அலைந்தார்களும் வந்திருக்கிறோம். நோட்டீஸ் கொடுத்தோமா? நவாஸ் ஒவ்வொரு வீடும் அவர் செய்த முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹ் சொன்னார். அதனால நம்மளோட இரவு இன்றைக்கு வந்திருக்கிறோம். எவ்வளவு மாசம் செஞ்சிருக்கிறோம், எவ்வளவு தீமை செஞ்சிருக்கிறோம். அந்த தீமை இந்த மாசத்தை எப்படியாவது மன்னிக்கப்பட்டுறோம், எப்படியாவது அல்லாஹ்வுக்கு பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு அடியாராக மாறிவிட வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் ஆசையில் இந்த இரவு இவ்வளவு பேர் கலந்திருக்காங்க. அல்லாஹ்வுடைய எல்லா புகழும். இந்த முதல் நாள் அவர் முடிவெடுக்கணும். நான் முதல் நாளோட முதல் பண்ணிடக்கூடாது. முதல் நாளோட இரவு பகுதிக்கு ஆர்வம் பற்றி எனக்கு குறைந்திருக்கிறது. இறுதி வரைக்கும் நமது ரமலான் முழுவதும் ரமலான் தாண்டி என் வாழ்க்கையில் இந்த இரவு தொழுகை என்ற இபாதத் வரணும். இந்த இபாதத்தை நான் செய்யல. நபிகள் சொல்ல ரமலான் ஒன்று இருந்து வாங்களா முன்பாவம் மன்னிக்கப்படுகிறார்களா? ரமலானை முதல் வாரத்தில் இருந்து வணங்கினால் முன்பாவம் மன்னிக்கப்படுகிறார்களா? ரமலான் ஒட்டுமொத்த மனத்தையும் சொல்கிறார்கள். மண்ணான ரமலான் ஈமானன், யார் ஒரு ரமலான் வரை இருந்து வணங்குகிறாரோ ரமலான் மாதம் கொடுக்கலாம். ஒரு லட்சம் இருந்து வணங்கினா மொத்த நாள் லிஸ்ட்ல வந்துடும். இல்ல 1 27 30 அப்படி இருப்பாங்க. 1 27 30 3,30,000 நமக்கு வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அப்ப அதுதான் நம்ம முதல் நாள் எப்படி எல்லாத்தையும் தூக்கி தூரம் எறிஞ்சிட்டு நம்ம பாவம் மன்னிக்கப்படணும், குழந்தைக்கு போய் ஏழு படி நம்ம கலந்துக்கணும். அதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு ரமலான் மாசம் இருக்குன்னு உணர்வு வந்தப்போ அந்த உணர்வு, அந்த உள்ளபூர்வமான சிந்தனை, அந்த ஆர்வம் எல்லா மக்களும் நமக்கு வரணும். அதுதான் ரமலான் மாசம் இறுதி வரைக்கும் நமக்கு வரணும். அதுக்கு நம்ம முதல்ல என்ன செய்யணும்னா அல்லாஹ்வுக்கு கையேறணும். அல்லாஹ்வுடைய நாட்டை இல்லாமல் எந்த நன்மை செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டை இல்லாமல் எந்த தீமை செய்ய முடியாது. அதை நம்ம உணரணும். நீ நாம தான் நம்முடைய முயற்சிகளை பொறுத்திருந்தாலும் அல்லாஹ் நமக்கு நாடிட்டான். நீ நாம தான் நன்மை செய்யணும், இரவு குடும்பத்தை கலந்துக்கணும், பாவம் மன்னிக்கப்படக்கூடிய அடியார்களுடைய பட்டியலை நாம சேரணும், நாம் தான் வந்திருக்கிறோம். அதனாலதான் தொழுகைக்கு பாதை சொல்லப்படுகின்ற பொழுது ஐயா சலா தொழுகையின் பக்கம் மாறுங்கள், ஐயா சலா வெற்றியின் பக்கம் மாறுங்கள் என்று சொல்லப்பட்ட நபிகள் பதில் என்ன தெரியுமா சொல்ல சொன்னாங்க? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இறைவா, அல்லாஹ்வே உன்னை கொண்ட தவிர எந்த சக்தி எந்த ஆற்றல் எனக்கு கிடையாது. ஒரு நன்மை செய்யணும்னாலும் சரி, ஒரு தீமைக்கு விலகினாலும் சரி, நீ நானால என்னால் செய்ய முடியும் என்று அந்த பிரார்த்தனை வரிகள் நமக்கு சொல்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய உங்கள் போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நமக்கெல்லாம் தெரியும். அல்லாஹ்வுக்கு எந்த அளவு கட்டுப்பட்டாங்க. அல்லாஹ் சொல்லிதான் மறுபடியும் பேசுற அவங்க அல்லாஹ்வுடைய தெரியுமா? ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத், இறைவா என்னை தொழுகை நிலைநாட்டக்கூடியவனாக மாற்று. நான் தொழுகையிலே இருப்பேன், தொழுகையில என்னுடைய உடலாக மாறிடாது அப்படின்னு சொல்ல முடியாது. மாறும். அதனால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வே கேட்கிறாங்க, தொழுகையில நான் நிலைநாட்ட போனா அப்படி சந்ததி தொழுகை நிலைநிறுத்த இருக்கும் துவா செஞ்சாங்க இல்ல. அது மாதிரி இறைவா இந்த ரமலான்ல மட்டும் இல்ல, ரமலான் இல்லாதவங்களுக்கு தொழுவதும் இந்த முதல் நாள் உள்ள பூஸ்ட், முதல் நாள் உள்ள ஆர்வம், அந்த பேர் எனக்கு ரமலான் முடிகிற வரைக்கும் இறைவனை கொடு என்று நாம் ஒவ்வொரு அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும்? கையை ஒரு ரமலான் வீணான ஒரு நாளாக என்ன செய்யக்கூடாது, நாம் மாற்றக்கூடாது. முதல் நாள் ஆசை, ஆர்வம் நம்முடைய உள்ளெல்லாம் மாறி இருக்கிறது. எல்லா வேலையும் தூக்கி எரிஞ்சு நம்ம இங்க வந்துட்டோம். இதே நிலைமை எனக்கு இறுதி வரைக்கும் இருக்கும் இல்லையா அப்படின்னு செய்ய கையெழுத்து உள்ளத்தை நாம் மாற்ற முயற்சி செய்யும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல இருக்கும் பொழுது மூன்று முறை நபிகள் நாயகம் சொல்றார், மூன்று மண்ணை கவர்றார். மண் ரகிம அன்பு ரசூலின், ஒரு மனிதனுடைய மூன்று மண்ணை கவர்றோம் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்ய நபிகள் நாயகம் ஆமீனார். யார் ஒரு மனிதன் மூன்று மண்ணை கவருமா நாசமா போவது அர்த்தம், அவன் நஷ்டம் அடைந்தான் அர்த்தம். அது அரபியில் என்ன செய்வாங்க? மூன்று மண்ணை கவர்ந்த வார்த்தையை பயன்படுத்துவார். யார் அவர் அப்படின்னு கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் சொல்றாங்க, ரமலான் மாசத்தை அடைஞ்சு பாவங்கள் மன்னிக்கப்படாமலே அவர்களுக்கு அந்த மாசம் போகிறதுனா அவன் தான் அப்படிப்பட்ட நஷ்டம் அடைந்தவன், நாசமா போகிறான் அவன் தான். அவன் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எதுக்காக பிரார்த்தனை செஞ்சாங்க, அதுக்காக நான் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள் என்று ஆமீன் சொன்னேன் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. ரமலான் அடைஞ்சிட்டோம், ரமலான் என்ற முதல் மாசத்தை உட்கார்ந்துட்டோம். இந்த மாசத்துல நம்ம பாவம் மன்னிக்கப்படாமலே இந்த மாசம் முடிஞ்சிருச்சுன்னா, பாவம் மன்னிக்கப்படாமலே இந்த மாதத்துடைய இறுதியை நாம் அடைந்துட்டோம்னா அதுல எந்த பயனும் இல்லை. நாம தான் நஷ்டமடைந்தவருடைய பட்டியல இருக்கிறோம். பாவம் மன்னிக்கப்பட்ட பேசுகிறோம். முதல்ல இரவு இன்னைக்கு எடுத்துட்டோம். இறுதி வரைக்கும் இந்த இரவு பகுதி அந்த ஜமாத்தை முடிச்சு தொடணும். இறுதி வரைக்கும் நான் எவ்வளவு வேலை இருந்தாலும், எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், சிரமம் இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு மணி நேரத்தை நான் ஒதுக்க போறேன், ரமலான் அந்த பயிற்சி நான் எடுக்க போறேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழியை நம்ம ஒவ்வொருவரும் நம்ம உள்ளத்துல வைங்க. முதல்ல பாவம் மன்னிக்கப்படுவது இரவு பகுதி நபிகள் நாயகம் சொன்னாங்க. அடுத்து என்ன சொன்னாங்க? நோன்பு வைப்பு. நோன்பு வைப்பு நம்முடைய பாவத்தை செய்யும், மன்னிக்கும், மன்னிக்கக்கூடிய காரியம் அது ஒன்று. நாம அதுக்கு நோன்பு வைப்பு. அடுத்து தானம் தர்மங்கள் வழங்குவது. அல்லாஹ்வுடைய பாதையில் எவ்வளவு தான தர்மம் செய்யும், அது என்ன செய்யும்? நம்முடைய பாவத்தை அழிக்கக்கூடியதாக. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் மாதத்துக்கு கூடுதலாக என்ன செஞ்சாங்க? தர்மம் செய்வாங்க. மற்ற மாசத்தை விட ரமலான் மாசத்துக்கு காட்டிலும் விட வேகமாக தர்மம் செய்வாங்க. ஸோ எப்பயுமே தர்ம சிந்தனை கொண்டவர்கள், தர்மத்தை வாரி வழங்குறவர்கள். ஆனா ரமலான் வந்து இன்னும் என்ன செஞ்சாங்க? கூடுதலாக தம்முடைய நற்காரியத்தை செய்பவராக என்ன செஞ்சாங்க? இருக்கிறார். அப்ப அதெல்லாம் கவனத்தில் வைத்து நம்ம முதல் நாள் என்னன்னா, முதல் நாள் அறிவுரை முக்கியமா என்னன்னா, இன்னைக்கு எப்படி ஒரு ஆர்வம், ஒரு ஆசை, ஒரு பேர் இன்பத்தோடு இந்த ரமலான் முதல் படி அணுகணுமோ, யாருமே நோட்டீஸ் அடிச்சு நம்மளுக்கு கூப்பிடல, யாருமே மெகாஃபோன் மூலமா நம்ம அழைப்பு கொடுக்கல, யாருமே நம்ம போன் பண்ணி வாங்க வாங்கன்னு சொல்லல, நாமளே தன்னெழுச்சியா வந்திருக்கிறோம். அல்லாஹ்வை நன்மையை வாங்கிக்கிறோம். ரமலானுடைய மாசம் இது, அதனுடைய முதல் மாசம் முதல் நாள் ஆரம்பித்தோம். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அருளை அடைந்து சொர்க்கத்துக்கு போக வேண்டும், பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பேர் ஆசையில் எப்படி இன்னைக்கு முன்னேற்றம் கொண்டோமோ அது மாதிரி நான் பள்ளிவாசலோடு ரமலான் முடிகிற வரைக்கும் முடிக்க பிறகு நான் எடுத்த அந்த பயிற்சியை வாழ்க்கையில தொடரக்கூடிய ஒரு நல்லடியாராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து, இதே எழுச்சியோடு இதே ஒரு வீரியத்தோடு ஆர்வமோடு செய்த ரமலானுடைய இந்த இரவு பொழுதை கடைசி வரைக்கும் ரமலானுடைய இறுதி வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் அதை பேணி அல்லாஹ்விடத்தில் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு அடியாராக நாம் இருக்கோம். அதுவே நம்முடைய நேரத்தை ரமலானில் சரியான வகையில் செய்ய அமைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி ரமலானுடைய மாதத்தில் நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய அடியார்களாக நம்ம ஒருவரும் ஆக வேண்டும் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. சரி, இப்ப வந்து உரையிலிருந்து கேள்வி பதில் தான் இருக்குது. அது நாளையிலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து தொழுகை கொஞ்சம் லேட்டானதுனால.